rahul gandhi அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரை, அந்த கட்டுரை எழுதிய பின்பு ஒட்டுமொத்த பாஜகவுமே தூக்கத்தை தொலைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த கட்டுரையை மிக கடுமையாக விமர்சனம் பட்டு வர்றாங்க. rahul gandhi கூட அந்த கட்டுரைக்கு பாஜக செய்யக்கூடிய பொய்யான பிரச்சாரத்துக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு மறுப்பும் தெரிவிச்சிருக்கிறார். இந்த கட்டுரை வெளியான பிறகு மூத்த அமைச்சர் ஒருவர், பாஜகவுடைய ஒன்றிய அமைச்சர் ஒருவர், எல்லா பிசினஸ் மேனுக்குமே போன் பண்ணி உடனடியாக மோடியை உங்க ட்விட்டர் பக்கத்துல புகழ்ந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதாக rahul gandhi தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
மூத்த அமைச்சர் என்று நீங்கள் பெயரை குறிப்பிடவில்லை, ஆனால் பெயரை சொல்லித்தான் பேசியாக வேண்டியிருக்கிறது. வர்த்தகத்துறைக்கு அமைச்சராக இருக்கிற பியூஷ் கோயல் எல்லா நிறுவனங்களையும், அதாவது பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிற எந்தெந்த நிறுவனங்களை எல்லாம் தொடர்பு கொள்ள முடியுமோ அந்த நிறுவனங்களை எல்லாம் தொடர்பு கொண்டு மோடியினுடைய ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடுகிறது என்று நீங்கள் சமூக வலைதளங்களில் எழுதிட வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பிக்கிற அளவுக்கு பாஜகவினுடைய அடிமடியில் கை வைக்கிற ஒரு அறிக்கையை அவர் தந்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அந்த கடிதத்தில் அவர் திரும்ப திரும்ப ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற அந்த சொற்றொடர் என்பது பாஜக எந்த அளவுக்கு ஒரு மோசமான தொழில்துறையின் மீது கை வைத்திருக்கிறது என்கிற அந்த செய்தியை பட்டவர்த்தனமாக உணர்த்துகிறது. மோனோபோலி என்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். மோனோபோலி என்றால் என்ன? ஏகபோக உரிமையை ஒருவரே வைத்துக் கொள்வதற்கு பெயர் தான் மோனோபோலி. அப்படி ஒருவரே ஏகபோக உரிமையை ஒரு துறையில் வைத்துக் கொள்கிற அளவுக்கு என்ன மோசமான நடவடிக்கை நிகழ்ந்திருக்கிறது என்று அவர் ஒப்பிட்டு சொல்கிற செய்தி இருக்கிறது அல்லவா? அதுதான் வரலாற்று பின்னணியோடு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தொழில் நெருக்கடி, தொழில் முதலீட்டாளர்களுக்கு வந்திருக்கிற நெருக்கடி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி சுரண்டி பிழைத்தார்களோ அதுபோல சில நிறுவனங்கள் இந்தியாவை சுரண்டி பிழைக்கிற வேலையை செய்கிறார்கள் என்று அவர் சொல்லி இருக்கிற அந்த செய்தி மிக முக்கியமான செய்திதான். ஒரு அச்சுறுத்துகிற அறிக்கையாக கூட இந்த அறிக்கையை நீங்கள் பார்க்க வேண்டும். அச்சுறுத்தல் என்றால் எப்படி தொழில்துறைக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியை அவர் சுட்டிக்காட்டி இப்படியெல்லாம் அச்சுறுத்தல்கள் இருக்கிறது என்பதை சொல்கிறார். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் சார் இந்தியாவின் மீது முதல் முதலாக படையெடுத்த நிறுவனம். வெள்ளையர்கள் ஆண்டார்கள், டச்சுக்காரர்கள் ஆண்டார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் ஆண்டார்கள் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் நம்மை ஆண்டது யார் என்று கேட்டால் கிழக்கிந்திய கம்பெனி தான். கிழக்கிந்திய கம்பெனி இங்கே வந்து நம்முடைய வளங்களை கொள்ளையடிக்கிறவரை, இங்கே நம்முடைய வளங்களை சுரண்டி அவர்கள் கொழுத்து கொண்டிருக்கிறவரை நாம் அந்த செய்தியை அறியாமல் தான் இருந்தோம். ஆனால் அன்றைக்கு rahul gandhi போன்றவர்கள் ஐ ஓப்பனர்களாக இல்லை என்பது யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு rahul gandhi ஒரு சம்மட்டி அடி கொண்டு இந்த கார்பரேட் நிறுவனங்களின் அயோக்கியத்தனங்களை, அதற்கு மோடி எந்த அளவுக்கு குற்றேவல் புரிகிற வேலையை செய்கிறார் என்பதை சொல்லி இருக்கிறார். நிறைய உதாரணங்களை நீங்கள் சொல்லிவிட முடியும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கொரோனா யுத்த காலத்துக்கு பிறகு முழுக்க முழுக்க தென்னிந்தியாவினுடைய நிறுவனங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்தியை நாம் பேசவில்லை. ஜிடிபி உயர்ந்திருக்கிறது. இந்தியாவினுடைய ஜிடிபி ஜெர்மனி மற்றும் யுனைடெட் கிங்டம் என்று சொல்லப்படுகிற யூகேவினுடைய ஜிடிபியோடு ஒப்பிடுகிற அளவுக்கு இருக்கிறது என்றெல்லாம் இவர்கள் தொழில் வளர்ச்சி குறித்து பேசுகிறார்கள். ஆனால் அதே நாட்டில்தான் பட்டினி கிடப்போரினுடைய எண்ணிக்கை 16 விழுக்காடில் இருந்து இப்போது 26 விழுக்காடாக 10 விழுக்காடு உயர்ந்திருக்கிறது. நீங்க எப்படி ஜிடிபியை காட்டி பெருமை பேசுகிறீர்களோ அப்போ இந்த பட்டினியினுடைய விழுக்காடு குறித்தும் நீங்கள் பேச வேண்டும். ஏன் பட்டினி விழுக்காடு கூடியிருக்கிறது? 3 நிறுவனங்கள் 4 நிறுவனங்கள் மட்டும் தொழிலில் சிறந்து விளங்குகின்றன. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல தென்னிந்தியாவில் நலிவடைந்திருக்கிற ஒரு நடவடிக்கை குறித்து நாம் இப்போது பேசியாக வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கிறது. அந்த பேசியாக வேண்டிய கட்டாயத்துக்கு ராகுலினுடைய அறிக்கை நம்மை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ராகுல் என்ன சொல்கிறார்? அந்த மோனோபோலி ஏகபோக உரிமை என்று சொல்கிறார் அல்லவா? உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பல நிறுவனங்களுக்கு, அதாவது சாலை மேம்பாடு மற்றும் கட்டமைப்புகளுக்கு சார்ந்த நிறுவனங்களுக்கு நம்முடைய செட்டிநாடு சிமெண்ட்ஸ் தமிழ்நாட்டிலிருந்து எப்போதும் வழக்கமாக சிமெண்ட் மூட்டைகளை வழங்குகிற ஒப்பந்தங்களை பெறுவார்கள். ஒன்றிய அரசினுடைய ஒப்பந்த புள்ளிகளை கோருகிற நிறுவனங்கள், அது எவ்வளவு பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி. அண்மையில் நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள் ஒரு பாராட்டு பத்திரம் வாசித்தார் அல்லவா, கோடிக்கணக்கில் ஊழல் நடந்ததுன்னு சொல்லி சிஏஜியினுடைய அறிக்கை வந்ததில்ல. அந்த நிறுவனத்துக்கு கூட 2019 வரைக்கும் அவர்களுடைய சாலை மேம்பாட்டு திட்டங்களை நிறைவேற்றி தருவதற்கு அவர்களுடைய கட்டமைப்பு, அதாவது நீங்க வந்து பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த மாதிரியான கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸுக்கு செட்டிநாடு சிமெண்ட்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன நிலைமைன்னா, 2020க்கு பிறகு செட்டிநாடு சிமெண்ட்ஸுக்கு எந்த ஆர்டருமே கொடுக்கறது இல்ல. ஆர்டர் பூரா வாங்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா அதானி சிமெண்ட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி சார் இந்த காம்படிஷன் நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, ஒப்பந்த புள்ளிகள் கோருறாங்கல்ல, ஒப்பந்த புள்ளிகள் கோருகிற இடத்தில் என்ன நடக்குதுன்னா, அதானி சிமெண்ட்ஸ், அதானி சிமெண்ட்ஸோடு தொடர்புடைய 6 நிறுவனங்கள், இந்த நிறுவனங்கள் மட்டும்தான் பங்கேற்கலாம்னு சொல்லி விண்டோவை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்ப சாளரத்தை மூடியதற்கு பிறகு வேறு யாரும் பங்கேற்க முடியாத நிலைமை. இப்ப அதானியோடு ஆதரவாக இருக்கக்கூடிய அதானியினுடைய நெருக்கமான நிறுவனங்கள் அல்லது ஷெல் கம்பெனி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதவி பூரி புஷ் மாட்டினாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நிறுவனங்கள்னு கூட நீங்க வச்சுக்கலாம். அவர்கள் மட்டுமே அந்த ஏலம் கேட்கிற முறையில் பங்கேற்கிறார்கள், ஒப்பந்த புள்ளிகளை கோருகிறார்கள்னு இயல்பா அவர்களுக்கு தானே கிடைக்கும். இப்ப இந்த மாதிரி ஏகபோக உரிமை, அதனாலதான் அவர் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்றார், மோனோபோலி மோனோபோலி மோனோபோலின்னு ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டே வருகிறார். எனவே ஏகபோக உரிமையை இவர்களுக்கு மட்டுமே கொடுக்கிற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என்று அவர் மிக தெளிவாக ஒரு அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையிலேயே பயம் இல்லை என்று சொன்னா ஏன் சார் பியூஷ் கோயல் போன் போட்டு மிரட்டணும்? ஒவ்வொரு நிறுவனங்களையும் மிரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எதற்காக நீங்கள் ஒவ்வொரு நிறுவனங்களாக தொடர்பு கொண்டு மோடி பற்றி உயர்வாக எழுதுங்கள் என்று சொல்கிறீர்கள்? அவர்களெல்லாம் செத்து கிடக்கிறார்கள். செத்து கிடக்கிறவர்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்களை பற்றி புகழ் பாடுங்கள் என்று சொல்வது நவீன நியூரோ மன்னனாக மோடி மாறிவிட்டதை உணர்த்தவில்லையா? பிடில் வாசித்தார் நியூரோ மன்னன் என்று நாம் வரலாற்றில் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே உண்மையிலேயே ஒரு மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டே இருக்கிறானே, ஊரே மூழ்குகிற போது.
நீங்கள் எந்த இடத்தில் கொண்டு போய் இந்த மோடியை வைப்பீர்கள்? இப்போது பாரதிய ஜனதா கட்சியை முழுவதுமாக அம்பலப்படுத்துகிற இந்த 50 ஆண்டு காலத்துல இப்படியெல்லாம் கார்பரேட் நிறுவனங்கள் மீது எந்த விமர்சனத்தையும் எந்த தலைவரும் வைக்கல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் ராகுல் காந்தியினுடைய அந்த அறிக்கையை. rahul gandhi சொல்லி இருக்கிற செய்தி என்பது வெறுமனே ஐ ஓபனர்னு நீங்க கடந்து விடக்கூடாது. இந்தியா எவ்வளவு மோசமான நிலைக்கு தொழில்துறையில் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்தியா சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. rahul gandhi அதுல ஒரு வார்த்தையை ரொம்ப அழகா சொல்றார் சார். பாரத மாதாவினுடைய குழந்தைகள் எல்லோரும் சமமாக பாவிக்கப்படணும். உங்களுக்கும் எனக்கும் வேண்டுமானால் பாரத மாதாவின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எங்களுக்கு எதுக்குடா பாரத மாதாங்கிற கேள்வியை நாம் வேண்டுமானால் எழுப்பலாம். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்தவரையில அவருக்கு பாரத மாதா இருப்பதாக அவருக்கு தேசிய கண்ணோட்டம் இருக்கிறது. எனவே அவர் சொல்வதில் நியாயமும் இருக்கத்தான் செய்கிறது, இல்லை என்று நாம் மறுத்துவிட முடியாது. அதே நேரத்தில் அவர் என்ன சொல்கிறார்? பாரத மாதாவினுடைய குழந்தைகள் எல்லோருக்கும் இந்தியாவினுடைய எல்லா வளங்களையும் பயன்படுத்திக் கொள்கிற, யூட்டிலைஸ் பண்ற அந்த உரிமை இருக்கிறதா இல்லையா? அந்த ஏகபோக உரிமையை ஒரு சிலர் மட்டுமே பெற்றுக்கொள்வதற்கு பாரத மாதா அனுமதிப்பாளா என்று அவர் கேட்கிறார். நீங்கள் தானே எதற்கெடுத்தாலும் பாரத மாதா, பாரத திருநாடு, ஒருங்கிணைந்த இந்தியா என்றெல்லாம் பேசுகிறீர்கள். இந்திய தேசத்தின் மீது பற்று கொண்டவர்கள் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் அல்லவா? இப்போது rahul gandhi எழுப்பியிருக்கிற இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்க ஏகபோக உரிமையை ஒரு சிலருக்கு மட்டுமே தந்திருக்கீங்கல்ல. அவர் கேட்கிறார்ல, பாரத மாதா ஒருவருக்கு மட்டுமே இருவருக்கு மட்டுமே தாயாக இருக்க விரும்புகிறாரான்னு கேட்கிறாரு. அப்போ மற்ற ஏழைகளுக்கு அவர் தாயாக இருக்க விரும்பவில்லையா? உங்களுடைய பாஷையிலேயே கேட்போமே, எல்லா இந்துக்களுக்கும் பாரத மாதா தாயாக இருக்க மாட்டாளா? குறிப்பிட்ட இந்துக்களுக்கு மட்டும்தான் பாரத மாதா தாயாக இருப்பாளாங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு பாரதிய ஜனதா கட்சியால் விடை சொல்ல முடியாது என்கிற நிலைதான் இப்போது பியூஷ் கோயலினுடைய இந்த மிரட்டலுக்கு பின்னால் இருக்கிறது. இன்னொரு செய்தி சார், அவர் சொல்லி இருக்கிற செய்தியில மிக முக்கியமான செய்தி ஒன்று, நீங்க வாரா கடன் 12 லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செஞ்சீங்கல்ல, அந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்த ஏகபோக உரிமை கொண்டாடுகிற இந்த மோனோபோலி என்று சொல்கிற அந்த கட்டமைப்புக்குள் வருகிற நிறுவனங்கள் தான். நீங்க இந்த நிறுவனங்களை எல்லாம் என்ன செய்திருக்கிறீங்க? இந்த நிறுவனங்கள் ஏற்கனவே எதுவும் செய்ய முடியாத நிறுவனங்கள்னு சொல்லி தானே வாரா கடன்ல கொண்டு போய் சேர்த்தீங்க 12 லட்சம் கோடி ரூபாய. 12 லட்சம் கோடி ரூபாயை வாரா கடனில் சேர்த்த நிறுவனங்கள் எல்லாம் உயிர் பெற்றிருக்கின்றன. மீண்டும் அந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்த மோனோபோலிசம்குள்ள வந்திருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய அருவருக்கத்தக்க ஒரு புரோக்கர் வேலையை மோடி செய்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா? நாம் இங்க நிதி கேட்டோம்னு சொன்னா என்ன உங்க அப்பன் வீட்டு காசான்னு கேக்குறாங்க. யாரு? நம்முடைய நிதி அமைச்சர், மாண்புமிகு நிதி அமைச்சர் கேட்கிறார், உங்க அப்பன் வீட்டு காசா, நாங்க என்ன ஏடிஎம் நடத்துறோம் என்று கேட்கிறார். ஆனா 12 லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்துவிட்டு அந்த நிறுவனங்கள் மேலும் மேலும் வளங்களை கொளிப்பதற்கு, வளங்களை சுரண்டி தின்பதற்கு இந்த அரசு துணை நிற்கும் என்று சொன்னால் இந்த அரசுக்கு பேர் என்ன சார்? இது உண்மையிலேயே மக்களாட்சி தத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற அரசு தானா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற அரசு தானா? அல்லது கார்பரேட் நிறுவனங்களுக்காக இயங்குகிற அரசா என்கிற கேள்வி எழும் அல்லவா? அந்த கேள்வியை தான் rahul gandhi இப்போது எழுப்பி இருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன்.